கலியுகம் அழிவது எப்போது? அகில திரட்டில் பதினாறாவது நாள் திரு ஏடு வாசிப்பில் பகவதி திருக்கல்யாணம் பாகத்தில் கலி அழிவது எப்போது என்பதற்கு விளக்கம் தரப்பட்டுள்ளது. அதன்படி கலியன் யாராலும் வெல்லக்கூடாத வரம் பெற்று அவன் தன் பெண்ணோடு உகத்திற்கு செல்லும் போது ரோமரிஷி என்பவன் சிவனிடம் கேட்டான், ஈஸ்வரரே, இந்த கலியன் இத்தனை வரம் பெற்று செல்கிறானே, எப்போது இவன் முடிவாகுவான் என்று. அதற்கு சிவன் அளித்த பதிலை மகாவிஷ்ணு பகவதி திருக்கல்யாண பகுதியில் பகவதி அம்மையை சாந்தப்படுத்துவதற்கு சொல்லுவது போல ஐயா நமக்கு தெளிவாக தெரியப்படுத்துகிறார். அதில் கலியன் மாழ்கின்ற போது இனத்துக்கு இனம் பகையாகும், சிவ நினைவு இந்த தேசத்திலே செல்லாது, கொலை களவு கோள்கள் மிகுந்திருக்கும், தலைஞான வேதத்தை மக்கள் கைவிடுவர், நேர்மைக்கு காலம் நெகிழ்ந்துதான் இருக்கும், போருக்கு தான் எல்லோரும் கருத்தாய் இருப்பார், அதாவது நிதானம் இருக்காது, கடல் கோபம் கொண்டெழுந்து சில இடங்களையே காவு கொள்ளும், மழை மறையும், காற்றானது நோய்க்காற்றாக வீசும், கீழெண்ணம் கொண்டவர்கள் மேல்நோக்க எண்ணம் கொண்டவர்களை வேலை கொள்வர், மனுநீதம் குன்றும், நியம் தப்பி நாட்டை அரசாழ்வார்கள், பிராயம் வரும் முன்னே பெண்கள் தன்னிலை அழிவார்கள், அப்போது தெய்வமடவார்கள் எல்லா தேசத்திலே வருவார்கள். இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.